يا سيدي يا رسول الله خذ بيدي ما لي سواك ولا قلبي إلى أحد. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أنت وسيلتي وأدركني مرادي يا رسول الله، لا وسيلة إلا أنت يا رسول الله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நம் உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான கண்மணி செய்தனா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பாக்கியம் பெற்ற அவர்கள் குடும்பத்தினர்கள் மீதும், சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வருகிற தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கியத சாதாக்குமார்கள், கல்வி நேர் உஸ்தாதார்கள் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் நின்று நிலவட்டுமாகுக. அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் திண்டுக்கல் மாநகரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஜங்ஷன் பள்ளிவாசலில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்று நிலவட்டுமாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை சதமல்ல, இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகிறார். உங்களுக்கு மத்தியிலே மரணத்தின் சிந்தனைகளை தூண்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறேன். ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகிறார். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் நினைக்கிறார்கள், இந்த குழந்தையை பல்லாண்டு பல்லாண்டு சிறப்பாக வாழ வைக்க வேண்டும், நாமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தையை அங்கு கூடியிருப்பவர்களெல்லாம் சிரித்துக் கொண்டு அந்த குழந்தையை வரவேற்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தையோ தாயோடைய வயிற்றிலிருந்து வருகின்ற பொழுது அன்பு கொண்டு வருகிறது. நான் தாயோடைய கர்ப்பறையில் சொர்க்க பூங்காக்கள் இருப்பதை போல் நான் இருந்தேனே, இந்த அரிய உலகத்திற்கு நான் வந்துவிட்டேனே என்று அந்த குழந்தை அழுது கொண்டே வெளியிலே வருகிறது. இருப்பவர்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டு வரவேற்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு மத்தியிலே தான் அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருப்பது எதற்காக வேண்டி தெரியுமா? நீ எவ்வளவுக்கும் ஐக்கியக்கும் அஹ்சன அமலா, உங்களில் யார் நல்ல இபாதத்து செய்கிறார்கள், நல்ல அமல்கள் செய்கிறார்கள், நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வது செய்கிறார் என்பதை சோதிப்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா வாழ்வையும் மரணத்தை தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, ஒரு குழந்தை வாழ்வதற்கான தாய் வயிற்றிலிருந்து வருகின்ற பொழுது அல்லாஹ் முதல் முதலாக சொல்கிறார், அல்லது ஹலக்கல் மௌத், உனக்கு மரணம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா நினைவுபடுத்துகிறார். எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா தன் திருமறைகளை கோடிட்டு காட்டுகின்ற அல்லாஹ் சொன்னான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதா. தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நீ வெளியே வருகின்ற பொழுது லா தஅலமூன ஷைஆ, எந்த நிலையுமே தெரியாத நிலையில் வந்தாய். இதுதான் தாய் என்று உனக்கு தெரியாது, இதுதான் தகப்பன் என்று தெரியாது, இதுதான் உனக்கு ஒருவர் என்று தெரியாது, யாருமே தெரியாது. நீ இந்த நிலைக்கு பட்டம் பெறப் போகிறாய், நீ பிஏ பட்டம் பெறப் போகிறாய், ஆடி பட்டம் பெறப் போகிறாய் என்றெல்லாம் தெரியாத நிலையில் ஆழம் எதையுமே தெரியாத நிலையில் இருந்துதான் தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகிறார். அப்படி வந்த உடனே அல்லாஹ் என்ன செய்கிறார்?
எப்போது தாய் வயிற்றில் உலகத்தில் வந்து விட்டாய கேட்கும் சக்தியை தருகிறார், கேட்கும் சக்தியை தருகிறார். அதனால்தான் அண்ணலுடைய பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு குழந்தை பிறந்தவுடனே நீங்கள் பாங்கு சொல்லி நீங்கள் வலது காதில் ஊதுங்கள், இகாமத்தை சொல்லி இடது காதில் ஊதுங்கள். ஏனென்றால் உலகத்துடைய ஆசா வாசங்கள் அந்த குழந்தையுடைய காது வழியாக உள்ளத்தில் போய் உட்காரக்கூடாது. ஏகத்துவத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி என்ற திருக்கலிமா உள்ளத்திலே உட்கார வேண்டியதற்காக வேண்டி சிந்தித்து பார்க்க வேண்டும். குழந்தை பிறந்த உடனேயே அல்லாஹ் தஆலா அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய கண்ணியப்படுத்துகிறான். பெருமானார் சொன்னார்கள், குழந்தை பிறந்து விட்டால் வலது காதிலே பாங்கு சொல்லுங்கள், ஊதுங்கள், இடது காதிலே இகாமம் சொல்லுங்கள். அவர் குழந்தை உலகத்தை வாழ வந்த பொழுது அல்லாஹ் இங்கே நினைவுபடுத்துகிறார், குழந்தாய் உனக்கு பாங்கு சொல்லி விழிக்கப்பட்டு போய்விட்டது, இகாமம் சொல்லி போய்விட்டது, உனக்கு இருப்பது ஜனாதா தொழுகை ஒன்றுதான். அந்த ஜனாதா தொழுகைக்கு இகாமத்து கிடையாது, பாங்கு கிடையாது. அதனால் நீ ஜனாதா தொழுகைக்கு தயாராக இருந்து கொள் என்ற காரணத்தினால் தான் ஹஜ்ஜுக்கு செல்லப்படக்கூடிய ஹாஜிகள், உம்ராவுக்கு செல்லப்படக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் அந்த கஃன் துணியை அணிந்து கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லப்பைக் லா ஷரீக லக். இறைவா, உனக்கு நான் அழிந்து வந்து விட்டேன், உனக்கு உன்னை தவிர உலகத்துக்கு யாருமே இல்லை. இன்னல் இன்னல் ஹம்த வன் நிஅமத, புகழும் நிஅமத்து அருட்கொடை எல்லாம் உனக்கு சென்றது. லப்பைக் லா ஷரீக லக், உனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்று சொல்லி தக்பீர் முழக்கத்தோடு லப்பை என்ற தல்பியா முழக்கத்தோடு செல்கிறான் என்றார். அவர் உடுத்திருக்கிற ஆடை கஃன் ஆடையை அணிந்து கொண்டுதான் செல்கிறார். ஏன் உனக்கு வாங்க சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது, காவல் சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது, தொழுகைக்கு தயாராக இருந்து கொண்டு என்பதை நினைவூட்டுகிறார். கண்ணியம் நிறைந்தவர்களே, மௌத்து என்பது குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், இந்த உலகத்தை தன் கையிலே வச்சு ஆட்சி செய்தவனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மௌத்தை சந்தித்தான் ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கோடிட்டு காட்டுகிறான். அது மட்டும் அல் மௌத்து அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், அல் மௌத்து துஹ்ஃபத்துல் மூமின். மௌத் என்பது ஒரு மூமினுடைய காணிக்கை, அன்பளிப்பு என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த மௌத்தை நாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எல்லாம் வாங்க சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது, எல்லாம் சொல்லி முடிக்கப்பட்டு விட்டது. அதோ வாசி நின்று கொண்டிருக்கிறார் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம். இங்க வந்து ஜும்மாவுக்கு வந்திருக்கக்கூடியவர் யாரை பிடிப்பது? அல்லாஹ்வின் உத்தரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய உயிரை வாங்க வேண்டும், என்னுடைய உயிரை வாங்க வேண்டும், இந்நேரத்தில் வர வேண்டும், அங்கு தான் உன் உயிர் வாங்கப் போகிறேன், அதற்காக நான் உன்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று இஸ்ராயீல் அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் ஒவ்வொரு இடத்திலும் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணரவில்லை. அதனால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌத்து என்பது நாலு விதமாக இருக்கிறது. மௌத்து என்பது நாலு விதம். ஒன்று ஏழைகளுடைய மௌத்தோடு இருக்கிறது, இரண்டாவது பணக்காரனுடைய மௌத்தோடு இருக்கிறது, மூன்றாவது தலைவர்களுடைய மௌத்தோடு இருக்கிறது, நாலாவது மௌத்து உலமாக்களுடைய மௌத்து. மௌத்தை நாலு விதமாக சொல்லி காட்டுகிறார்கள் கண்ணியம் நிறைந்தவர்கள். மௌத்து என்பது எப்படி இருக்கும் என்றால், உலமாக்களுடைய மௌத்து என்பது அது திருவத்தி திருவத்தி தீ என்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆடு ஒஃபாத்தாகிவிட்டால், ஒரு ஆடு ஒஃபாத்தாகிவிட்டால் மார்க்கத்திலே விரிசல் ஏற்பட்டு விட்டது என்றாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆடு மௌத்தாகிவிட்டால், ஒரு ஆடு மௌத்தாகிவிட்டால் அந்த எப்படி கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்டு விட்டால் பயந்து நாம் இருப்போமோ, இதே போன்று மார்க்கத்துக்கு விரிசல் ஏற்பட்டு விட்டது, ஓட்டை ஏற்பட்டு விட்டது என்றார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸை பெருமானார் இப்படி சொல்கிறார்கள், ஒரு ஆடு வஃபாத்தானதுக்கு பின்னால் பொதுமக்களாகிய நாம் ஒரு ஆடு மௌத்தாகிவிட்டாலே என்று கவலைப்படாவிட்டால் அவர் முனாஃபிக் என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆடு மௌத்தாகி போய்விட்டால் என்று கவலை கொள்ளாமல் இருந்தால் அவன் முனாஃபிக், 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 நயவஞ்சகன், நயவஞ்சகன், நயவஞ்சகன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள் என்றார். கண்ணியம் நிறைந்தவர்களே, இரண்டாவதாவது மௌத்து அகனியாக்களுடைய மௌத்து. இரண்டாவது மௌத்து இருக்கிறது அல்லவா, அந்த மௌத்து அகனியாக்களுடைய மௌத்து. அந்த மௌத்து எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த அகனியாக்களுடைய மௌத்து என்பது ஹஸ்ரத்து கஷ்டமா இருக்கும், கஷ்டம், கை கை சேதமா இருக்கும். வேண்டாம், பொருளாதாரம் நிறைய வச்சிருப்பான், நிறைய வச்சிருப்பான். வெச்சி கையில ஓட்டுனாலும் இல்லை, எதை ஓட்டினாலும் எச்சி கையில நாக்க ஓட்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட கஞ்சத்தை பயிர் இருப்பாங்க. கணக்கு வழக்குகள் நிறைய இருக்கும். அது எப்படி மோசம் அப்படின்னா எல்லாம் செய்வான். போகும்போது எனக்கு மூத்தாய் போயிட்டா தமிழ் சோனை நிலைமை என்னன்னு தெரியாது. பல பதறுவான். போதும் மூத்தா வர போகும்போது நினைச்சாலே அப்படியே ஆடுவான். அல்லா அல்லா இருக்கிறார்கள் அப்படி ஆளக்கூடியவனாக இருப்பான். வைசியன் நஷ்டமாக இருப்பான் என்பதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக சொன்னார்கள் மௌத்துல் ஃபுகரா, ஏழைகளுடைய மௌத்து இருக்கிறதா. ஏழைகள் மௌத்தாகிவிட்டால் அவர்கள் ராகத்தாக சந்தோஷமாக மௌத்தாகிறார்கள். ஏன் அவர்களுக்கு கணக்கு வழக்கு கொடுக்க வேண்டிய எதுவுமே இல்லை. ஏழைகள், பரதேசிகள், வழிபோக்கர்கள் அவரை அப்பா தாயிட்டா ராகத்தா போயிடுவாங்க என்று நபிகள் பெருமான் சிலவாக சொல்கிறார்கள். அடுத்ததாக மௌத்துல் உமரா, தலைவர்கள், இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு மஹல்லாவை ஆளக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஊரை தன் கையிலே கட்டி கட்டுப்பாட்டு வைக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மஹல்லாவை கையில் வைத்திருக்கிற தலைவராக இருந்தாலும் சரி, எந்த தலைவராக இருந்தாலும் அந்த தலைவருக்கு கொல்லக்கூடிய பொறுப்பு. ஏன் நான் பச்சவனை அப்படி எப்படி மக்கள் இருந்தாங்க, உன்னை தலைவர் ஆகி இல்லை, மக்கள் எப்படி நடந்த, மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றினாயா, மக்களுக்கு செய்ய வேண்டிய செஞ்சாயா, பணக்காரனுக்கு செஞ்சாயே ஏழைகளுக்கு செஞ்சாயா, ஏழைகளுக்கு செஞ்சாயே பணக்காரனுக்கு வந்தானே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சாயா என்று எல்லா விதமான கேள்விகளுக்கும் அவன் ஆட்படக்கூடியவனாக இருக்கிறான். இதனால் தான் சொல்கிறார்கள் மௌத்து உமரா பின்சனத்தன், உமராக்களுடைய அந்த மௌத்து என்பது குழப்பத்தை ஆக்கும் என்கிறார்கள். நாம் எல்லாம் இன்னொன்று சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. நாம் எல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு பெருநாள் கொண்டாடுறோம். எத்தனை பெருநாள் கொண்டாடுறோம்? ரெண்டு பெருநாள். முதல் பெருநாள் ரமதானுடைய பெருநாளை கொண்டாடுகிறோம். அந்த ரமதானுடைய பெருநாள் வந்து விட்டால் அல்லாஹ் அக்பர், நாம் எல்லாம் இரவு காலங்களிலே நின்று வணங்கி பகல் காலங்களிலே நாம் நோம்பு நோற்று நம்மளால் முடிகிற தான தர்மங்கள் சதக்காக்களை எல்லாம் செய்து நாம் ஏழை எளியவருக்கு செய்து கடைசியில் பெருநாள் அன்னைக்கு நாம் எல்லாம் சதக்கத்து பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய வணக்க வழிபாடுகள் குறைபாடு இருக்குமையானால் எல்லாத்தையும் சரி செய்து அல்லாஹ்வுக்கு கூடி வாழ்வதற்காக ஒன்று கூடியிருக்கிறதே, அது ஒரு வாழ்க்கையிலே சந்தோஷத்திற்குரிய நாள். இரண்டாவது ஈதுல் அல்ஹா, அந்த அல்ஹாவுடைய சொந்த பணங்களை கொட்டி நாம் ஆடுகளை அறுத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக நாம் அடைகின்ற இன்பம் அன்று அந்த பெருநாள் மிக சந்தோஷமான பெருநாள். இந்த இரண்டு பெருநாளை நாம் கொண்டாடிவிட்டோம். ஆனால் மாலிக்கிறது எல்லாம் மாணவர்கள் சொல்கிறார்கள், பெருநாள் என்பது இந்த இரண்டு பெருநாள் துன்யாவே உண்டு, இன்னொரு இன்னொரு ஐந்து பெருநாள் இருக்கிறது, இன்னொரு ஐந்து பெருநாள் இருக்கிறது. அந்த ஐந்து பெருநாள் முதல் பெருநாள் எது தெரியுமா? யார் என்னைக்கு ஒரு மனிதன் பாவம் செய்யாமல் அன்னை ஒரு ஒரு நாள் தருகிறதோ அதுதான் அவனுக்கு ஈடு பெருநாள் என்றார்கள். எந்த மனிதன் ஒரு நாளை குறித்து வெளியே முடிச்சாச்சு, இன்னைக்கு எந்த பாவம் செய்யாமல் இருந்தால் அதுதான் அவனுக்கு பெருநாள். ஆனா அப்படி இருக்க முடியுதா? யாரா நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நான் பாவம் செய்யலன்னு சொல்லுங்க பாப்பா. பாவம் செய்வதற்காக உலகமே கையிலே கொடுத்திருக்கிற செல்போன் நான் பார்க்கக்கூடாத கண்ணாடியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நான் வச்சிருக்கிறோம், எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. ஆனால் அது மட்டுமல்ல, செல்போனை வைத்து விட்டால் கூட எத்தனையோ ரோட்டை போன பெண்களை நம்முடைய மனதில் படப்பிடித்து வைத்தார்கள், கற்பனை செய்வார்களே, இது பாவம் இல்லையா? ஆனால் உலகத்திலே வாழ்கின்ற போது எந்த மனிதன் பாவம் செய்யாமல் இருக்கிறானோ அவனுக்கு அன்றைய தினம்தான் இது பெருநாள் என்றார்கள் அரசுடைய மாணிக்கு ரலி அல்லாஹ் தஆலா. மூன்றாவதாக இரண்டாவதாக சொல்கிறார்கள், எந்த மனிதன் வஃபாத்தாகின்ற பொழுது எந்த மனிதன் வஃபாத்தாகின்ற பொழுது ஈமானோடு வஃபாத்தாகிறான். வஃபாத்தாகக்கூடிய கடைசி நேரத்தில், உயிர் போக்கூடிய கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ஒருவன் வஃபாத்தாகிவிட்டார், அன்று அவனுக்கு பெருநாள் என்றார்கள் அரசுடைய மாலிக் ரலியல்லாஹு. எத்தனை பேர் பார்க்கிறோம், நம்மளால் பார்க்க முடிகிறதா? எத்தனை ஈமான் நிறைய சொல்றாங்க இருக்காங்க, நிறைய பார்க்க அங்கே உள்ளவங்க எத்தனை பேர். ஆனால் அப்படி அந்த மரணத்தை சந்தோஷமாக கழித்தவர்கள் யார் தெரியுமா? இறைநேச செல்வர்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள், தங்கள் நப்சுகளை அடக்கி ஆண்டவர்கள் இருக்கிறார்களே, அந்த இறைநேச செல்வர்கள் மூத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது வஃபாத்தாக போகிறோம், மலக்கு வரப்போகிறார் என்று அவர்கள் தங்களை பொது செய்து நல்ல புத்தாடைகளை அணிந்து அந்த மலக்கை வரவேற்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் தான் என்று தமிழகத்தில் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் அடங்கியிருக்கக்கூடிய இறைநேச செல்வர்கள். அத்தனை வலிமார்களும் அந்த முகத்தை ஈமானோடு வஃபாத்தாகி முகத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள். அதுதான் அன்று பெருநாள். மூன்றாவதாக நபிகள் பெருமானார் சல்லல்லாஹு அனஸ் இப்னு மாலிக் சொல்கிறார், மூணாவது தெரியுமா, நாளை மறுமையிலே எவன் சிராத்து முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னலுக்கு வேகத்தில் கடக்கிறானோ அவனுக்கு அது பெருநாள் என்றார்கள் அனஸ் இப்னு மாலிக் எழுதியதுதான். சிராத்து முஸ்தகீம் என்ற பாலம் அதற்கு அருகில் நரகம் இருக்கிறது. யாராக வந்து போகணும், சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கடக்காமல் யாரும் போக முடியாது. நல்லவர்களை அல்லாஹ் கடக்க வைத்து விடுகிறான், நாதாக்களை கடக்க வைத்து விடுகிறான், ஈமான் உள்ளவர்களை கடக்க வைத்து விடுகிறான். ஈமானை கோளாறு உள்ளவர்கள் துண்டு நகரத்துக்கு போக வேண்டாம். நம்ம நிலைமை என்ன ஆச்சு? அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நிலையை காப்பாற்றி சிராத் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. அதற்கு அது அது நாலாவது சொன்னாங்க. நாலாவது யாருக்கு இன்னொரு இன்னொரு பெருநாள் தெரியுமா? எந்த மனித சொர்க்கத்துக்குள் நுழைய வைக்கிறானோ அல்லாஹ் நாளை மனுஷன் மைதானத்திலே இரண்டு கூட்டத்தாக இருப்பார்கள், இரண்டு கூட்டத்தாக இருப்பார்கள். ஒரு கூட்டத்தாக விசாரித்து நல்லவர்களின் ஒரு கூட்டத்தாக வலதுசாரியும் இடதுசாரி தீயவர்களை ஒதுக்குப்பான். அப்பொழுது நல்லவர்களை பார்த்து சொர்க்கத்துக்கு போக என்று யாருக்கு ஜெயம் கிடைத்து விட்டதோ அவர்களுக்கு அன்று பெருநாள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். ஏன் ஃபீ ஜன்னாத்தி யதஸாலூன் அனில் முஜ்ரிமீன மா சலகக்கும் ஃபீ சகர் காலூ லம் நகு மினல் முஸல்லீன் வ லம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை சந்திப்பார்கள். சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்க, நீ ஏன்பா நீங்க சக்கரை நரகத்தில் இருக்கிறீங்க? சொர்க்கவாதி நரகவாதியை பார்த்து கேட்பாங்க. அப்ப நரகவாதி சொல்வாங்க, காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நான் உலகத்திலே வாழ்ந்தேன், சொத்து சுகங்கள் இருந்தது, சுகபோகங்கள் இருந்தது, பல பங்களாக்கள் இருந்தது, பல அரண்மனைகள் இருந்தது, பல எஸ்டேட் எல்லாம் இருந்தது. ஆனால் லம் நகு மினல் முஸல்லீன், எனக்கு தொழுகை இல்லை, எனக்கு தொழுகை இல்லை. பல மக்கள் மிஸ்கீன், ஏழை எளியவருக்கு ஒரு பைசா கூட வழங்கினதில்லை ஏழை எளியவருக்கு. அதனால சக்கரை நரகத்தில் இருக்கிறார். அடுத்ததாக ஐந்தாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், எல்லோரும் ஆசைப்படுறோம் ரெண்டு ஒன்று அல்லாஹ் நசீபாக்க எல்லாத்தையும் சொன்ன அத்தனை விஷயங்கள் அல்லாஹ் பண்ணி சொன்னார். நான் லாஸ்டாக அனஸ் மாலிக் சொன்னார், எது தெரியுமா பெருநாள்? பெருநாளே எங்கள் பெருநாள், உயர்ந்த பெருநாள், சிறப்புக்குரிய பெருநாள் தெரியுமா? நம்மை படைத்த ரட்சகனை சந்திக்கக்கூடிய அதுதான் லிகாஉல்லாஹ், அல்லாஹ்வை சந்திப்பது. இதைத்தான் திருமறையை தேவன் சொல்லியிருக்கிறார். ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா அஹதா. யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று யார் பிரியப்படுகிறார்களோ, அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று யார் நேசம் கொள்கிறார்களோ, அவர் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் நல்ல அமல் செய்யட்டும், நல்ல இபாதத் செய்யட்டும், நல்ல வணக்க வழிபாடு செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஹி அஹதா, எதையும் சிரிப்பு வைக்காமல் அவன் இல்லாமல் செய்யட்டும். சிரிப்பு என்பது ஒரு சாமிக்கு போய் பூ போல சிரிக்கல், அது மட்டும் சிரிக்கல், அது சிரிப்பு தான். ஒரு பூஜைக்கு செய்யறது சிரிப்பு தான். ஆனால் உள்ளத்தால் உள்ளத்தால் அல்லாஹ்வுக்குள்ள எல்லா தன்மையிலும் சிறைக்கு இருக்கிறது நினைத்தாலே நான் ஈமான சிரிப்பு வைத்திருக்கிறேன். நம்ம இருக்கக்கூடிய எல்லாமே அவருக்கு இருக்கிறது, இந்த மனுஷனுக்கு இருக்குது நினைச்சாலே போச்சு, சிரிப்பாய். அதான் தான் அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. நீங்கள் அல்லாஹ் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்ல இபாதத்துகளை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையை கோடிட்டு காட்டுகிறான். ஆகையால் கண்ணியமிக்கவர்களே, உலகத்தில் வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் வர வேண்டும்.
உலகத்தில் வாழ வேண்டும் என்பதில்லை. எத்தனை உலமாக்கள் சிறு வயசுல போயிட்டாங்க, எத்தனை வாலிபர்கள் போயிட்டாங்க. எல்லாமே என் பிள்ளை நல்லா இருக்க வேண்டும், என் குழந்தை சாமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் லட்சக்கணக்கிலே பைக்கில் வாங்கி கொடுக்கிறோம். கடைசியை மூத்தாக வீட்டுக்கு எல்லாம் நாம் அழிப்பதுதான். அவை அதுபோல் நிலைகளை விட்டு அல்லாஹ் காப்பாற்றி அல்லாஹால சொன்னதை போன்று அல்லாஹால நமக்கு இந்த ஐந்து வாக்கியத்தை பாவம் செய்யாத நாளாக அல்லாஹ் தந்தருவானாக. ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. சிராத் முஸ்தகிம் பாலத்தில் இன்னலுக்கு அகத்தை கடன்படி பாக்கியத்தை தருவானாக. சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய திருமுகத்தை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அனஸ் மாலிக் அல்லாஹ் சொன்னதை போன்று இந்த ஐந்து விஷயத்தை நாம் கடைபிடித்து எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்கின்ற பொழுதே மூத்தை நினைத்து வாழ வேண்டும். நாம் எல்லாம் பல நாட்களில் நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வலிமார்கள் மூத்தை சுகமாகத்தான் சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், வரவேற்பார்கள். இப்பொழுது இஸ்ராயேல் வெளியே நின்று கொண்டிருக்கிறார். இஸ்ராயேல் வெளியே நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு தெரியவில்லை, அவமதிக்கிறார். யாருடைய உயிரை வாங்கப் போகிறார் தெரியுமா? என்னுடைய உயிரையா, உங்களுடைய உயிரையா? அல்லாஹ்வுடைய கையில் இருக்க எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னால் நான் வாழ்க்கையை ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு இந்த உலகத்தை விட்டு வெளியே வாக்கியத்தை அல்லாஹ் தந்து கடைசி அந்த உலகத்தை விட்டு நாம் கண் மூடக்கூடிய கடைசி நேரத்தில் எம் ஹபீபாகிய உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான கண்மணி செய்தார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கண்களால் நாம் பார்த்து, நீங்கள் தான் எங்கள் ரசூல், நீங்கள் தான் எங்கள் நபி, நீங்கள் தான் எங்கள் ஹபீப், நீங்கள் தான் எங்கள் தலைவர் என்று நூறுக்கு மிகப்பெரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்துக் கொண்டே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி என்ற கலிமாவை உச்சரித்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய பாக்கியத்தை உலக முஸ்லிம்களுக்கும் உலக மோமின்களுக்கும் ஆப்கானிஸ்தானுடைய மக்களுக்கும் அல்லாஹ் தந்து உலகத்தை வாழ்வதற்கு ஆட்சிகளுக்கும் ஆணி உலமாக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அல்லாஹ் தந்து இந்த திண்டுக்கல் மாநகரத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஜம்ஷன் பள்ளியாஸ் ஒன்று கூடியிருக்கிற நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அந்த பாக்கியத்தை நிரந்தரமாக தந்து புரிவானாக. வாஹு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பேசுவதற்காக அன்போடு அனுமதியை தந்து பேச வேண்டும் என்று சொன்ன என்னுடைய அருமை நண்பரும் ஆன எங்கள் கூட்டாள கூட்டாளியோடு ஓதி பட்டம் பெற்ற அன்புக்குரிய மஹல்லாவுடைய இமாம் நிஜாமுதீன் ஹஸ்ரத் அவர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.